வணக்கம். நான் ஒரு இயற்கை விவசாயி. இந்த இயற்கைக்கும் இந்த பூமிக்கும் இந்த நான் ஒரு விவசாயியாக பிறந்ததுக்கு முதல் நன்றி வணக்கம். எல்லோரும் வந்து நான் என் ஊர் வந்து வி சாத்தமங்கலம், கடலூர் மாவட்டம் வி சாத்தமங்கலம், விருதாலம் அருகில் நம்ம ஊர். நான் வந்து ஒரு பதிமூணு ஆண்டுகளாக இது பதினஞ்சாவது பதினாலாவது ஆண்டு தொடங்குறேன் இயற்கை விவசாயம். இந்த வருஷம் ஒரு நாற்பத்தேழு விதமான நெல் நட்டிருக்கேன். எனக்கு நாற்பத்தொம்போது வயசு ஆகுது. அதனால் நாற்பத்தொம்போது நெல் தேடினா அது ரெண்டு நெல் குறையாயிட்டுது. அதனால் இந்த வருஷம் நாற்பத்தேழு விதமான வெரைட்டி நான் நட்டிருக்கேன். ஒரு ஒரு நெல்லுக்கும் ஒரு ஒரு மருத்துவ குணம் இருக்குது. இது எல்லோரும் கே சொல்லிருப்பாங்க, எல்லோரும் கேட்டிருப்பாங்க, எல்லாம் செஞ்சுருப்பாங்க. இருந்தாலும் இந்த வருஷம் இந்தமாரி ஒரு நாற்பத்தொம்பது விதம் நெல் நடணும்னு பார்த்தா நட முடியல. இந்த நெல்லை நாங்கள் வே இது பண்ணிட்டு மோசரம். இந்த எதுக்காக விவசாயியாக நான் பெருமையாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கலெக்டராக இருந்தால் பெருமை, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் டிஎஸ்பியாக இருந்தால் பெருமை, இல்லை ஒரு பெரிய உள்துறையில் இருந்தால் பெருமைன்னு சொல்லுவாங்க. இல்லை, அவங்க எல்லாருமே இன்னொருத்தவங்களை சார்ந்து வாழுறாங்க. நாங்கள் வந்து இயற்கை மட்டும்தான் சார்ந்து வாழுறோம். யாருக்காகவும் நாங்கள் சார்ந்து வாழ வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாத போயிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு எவ்வளோ சம்பாதிச்சாலும் டாக்டர்கிட்ட கொண்டு கொடுக்கறதுக்காக அவங்கள்ட்ட ஒரு உண்மையை தேடிக்கிறீங்க, வக்கீல்கிட்ட போய் உண்மையை தேடிக்கிறீங்க. எங்களை மாரி இயற்கை விவசாயி, என்னை மாரி என்னன்னு நான் சொல்ல, என்னை மாரி எத்தனையோ விவசாயி ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஒரு தாலுக்காவுக்கு பத்து பேர் இயற்கையாக பண்ணுறாங்க. அவங்கள தேடி பார்த்து நஞ்சு இல்லாத விஷம் இல்லாத உணவாக சாப்பிட்றதுக்கு நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஆதரவு. உங்களுக்கு தான் முதல் இது. எங்களை பற்றி கவலை கிடையாது. எங்கள்கிட்ட பொருளாதாரத்தை பற்றி நாங்கள் எந்த வழியாக இது பண்ணிட போகிறோம். இது வேறு என்ன விவசாயம் பண்ணுறாங்க, இது வாங்க சொல்கிறாங்களேன்னு நினைக்க வேண்டியது. இது தூயமல்லினா எப்படி இருக்கும்? இல்லை, இது இதோட இது தனியாக தூயமல்லி. இந்த வருஷம் ஒரு பாத்தி போட்டிருக்குன்னு தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள், இதுலேருந்து இந்தாண்ட பாத்தியோட ஒரு நெல் வேறு பாருங்க. இந்த பாத்தி, இந்த பாத்தியிலேருந்து இது ஒரு நெல். இதில் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா விஷயம் ராஜேஷ் அனுபவத்தில், மெலுசு நெல் தாங்கலை தண்ணியை. இங்கே பாருங்க, மோட்டாவான நெல் பூரா தாங்கி ஒன்றுமே ஆகாத வந்துச்சு, ஃபெயிலியர் ஆகாத. இதெல்லாம் ரொம்ப சன்னம் பாருங்க. இது ஜீர சம்பாவிலே இது கொத்தமல்லி ஜீர சம்பா. இதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, இது வந்து தேங்காய் போ கொத்தமல்லி. அது கொத்தமல்லி சம்பா, இது தேங்காய் ஜீர சம்பா. அப்படியே வாங்க. இது வந்து வாசனை ஜீர சம்பா. இந்த ஐட்டம் இந்த இது ஒரு ஜீர சம்பா மிளகு இருக்கும். இங்கே பாருங்க, வச்சுங்க, மிளகு எப்படி இருக்குது அப்படி இருக்கும். இந்த நெல் ரத்தசாலி இந்த மாரி தான் இதில் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் இதில் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, மீதி எல்லாம் நெல் நல்லா இருக்குது. இது விதைக்காக தான் தேடல். எங்கெங்கெல்லாம் நாங்கள் போனோமே அங்கங்கேயும் தேடி பிடிச்சி ஒரு ஒரு நல்லா இதுதான். இது ரத் ரத்தசாலி. இது இது இல்பப்பூ சம்பா. இது வந்து இது வந்து ரத்தசாலி வந்து உடம்புல ரத்தம் இல்லாதவங்க இதை சாப்பிட்றது. இந்த இல்பப்பூ சம்பா வந்து இழுப்பு வருது இல்லையா, இழுப்பு வர்றவங்க சாப்பிட்றது இது. இந்த நெல். இது அசோலா பாருங்கள், எடுத்து காமிக்கட்டுமா தரையை, அப்போ தான் தெரியும். இது கொல்லைப்புறம் அசோலா எப்படி படந்துச்சு பாருங்கள். இது அசோலா அந்த அளவுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம கொல்லை ஃபுல்லும் இப்படி இருக்கும். இந்த அசோலாவே பாதி உரம் மாரி நம்மளுக்கு கொடுத்து நெல் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். தங்க சம்பா நெல் எப்படி மின்னல் மின்னுது பாருங்கள், தங்கம் மாரி. இந்த தங்க சம்பாவை சாப்பிட்டா உடம்பு வந்து மேனியாக இருக்கும். நம்மளால் தங்க சம்பா வந்து தங்க புஷ்பம் சாப்பிட முடியாது. அதனால் இந்த அரிசி சாப்பிட்டாலே நம்ம உடம்பு அந்த அளவுக்கு மேனியாக இருக்கும். அந்தந்த அரிசிலையும் அந்தந்த மருத்துவ குணம் இருக்குது. இது சாதாரண ஒரு தும்ப செடி. இந்த தும்ப பூவையும் இந்த தும்ப இலையும் ஒன்றா கசக்கி மூக்கில் விட்டிங்கன்னா, இப்போ நீர் கொண்டு வச்சு தும்பல் வருதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, இது ஒரு சொட்டு இப்படி கசக்கி மூக்கில் விட்டிங்கன்னா போதும், சரியாயிடும். இதுமாதிரி நம்மள்ட்ட நம்ம தாவரம் எத்தனை எத்தனை பச்சைலை நம்ம கொல்லையிலே இருக்குது இயற்கையாகவே. அவரி கொல்லையை சுற்றி பார்டர் போட்டேன்னா செனப்பை போட்டிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ இது இதே எனக்கு விதையாகி போச்சு. நான் கொஞ்சம் தான் போட்டேன். இந்தமாதிரி தான் ஒரு ஒரு விவசாயியும் காசு கொடுத்து எதுவும் நம்ம வாங்கக்கூடாது. நம்ம கொல்லையிலே நம்மளே தயார் பண்ணி நம்மளே மதிப்பு கூட்டினா தான் விவசாயியுடைய நிலமை பொருளாதாரத்தில் நல்லா அடுத்த ஒரு அதிகாரி லெவலுக்கு நம்ம போக முடியும். எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க அவரி. என் தேங்காய் எண்ணெய்க்கும் பயன்படுத்துக்குது, என் கொல்லைக்கும் தீவனமாயிடுது. இந்த விதையும் இப்போ நான் உற்பத்தி பண்ணிவிடுவேன் எப்படியும். இதான் நம்மளுடைய இது. அது எட்டடி கான் கரும்பு போட்டிருக்கேன். அசோலா இந்த மாதிரி கொல்லையில் போ வேணா, நீ மருந்து அடித்த கொல்லம் போட்டினா வராது தலைவரா, உரம் போட்டினா வராது இந்த அசோலா. இந்த தேவையானது மாட்டு சாணி கோமியம் விட்டினா எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா கொல்லை போகிறான் எல்லா கொல்லையிலையும் இருக்கும். இந்த கொல்லையில் மட்டும்தான் இருக்கும் நீ நினைக்காத, எல்லா கொல்லை காட்டிலையும் இந்த மாதிரி வளமாக இருக்கும். கொல்லை சுற்றி செனப்பு இருந்தது. இது நம்ம வாங்காத அளவுக்கு ஆகிடும் இந்த செனப்பெல்லாம். இந்த கொல்லையை சுற்றி பார்டர் வந்து சாமந்தி பூ நடுறதுக்கு பதிலாக இந்த செனப்பை போட்டேன். இந்த செனப்பை போடுறதுனால நல்லா கொ கொலைவிலாம் வந்து நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்குது. ஏன்னா பக்கத்தில் வந்து வேறு நெல் நடுறாங்க, அதனால் நம்மளுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. இருந்தாலும் நம்மளால தான் அவங்களுக்கு நன்மை. நம்ம கொல்லை தண்ணி அவங்களுக்கு போகிறதுனால நல்ல விளைச்சலாகவும் இருக்குது. அவங்கள்ட்டேருந்து வந்துடக்கூடாதுன்னு இதை சுற்றி பார்டருக்காக நம்ம பாதுகாப்புக்காக இதை நாங்கள் இதேமாரி கொல்லை சுற்றி இது செனப்பையும் இந்த அவரியும் போட்டிருக்கேன்.